சில நாடுகளில் தீண்டாமை என்ற ஒரு மனித இனத்தை இரண்டாம் தரமாக நோக்குகின்ற ஒரு சிந்தனை காட்டுத்தீயாக அல்லது சூறாவளியாக பரவிக் கொண்டிருக்கக்கூடிய நிலைகளை நாங்கள் பார்க்கிறோம். அண்மை நாடான இந்தியா போன்ற நாடுகளில் இந்த தீண்டாமை என்ற விடயம் மிக கோரமான முகத்தை இன்றைய காலங்களில் காட்டிக் கொண்டிருக்கிறது. சில நாட்களுக்கு முன்னர் சமூக வலைதளங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவருடைய சிந்தனையில் மிக தாழ்ந்த சமூகம் என்று அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு சிறுவன் அந்த உயர்ந்த சமூகத்துடைய கோயிலுக்குள் கால் வைத்ததனால் அந்த ஊரே திட திட எல்லோரும் சேர்ந்து அந்த பையனை அடித்து கொலை செய்கிறார்கள். அதே போன்று ஒருவர் அவருடைய கோயிலுக்குள் நுழைந்த காரணத்தினால் அவரை அந்த ஊரினுடைய எல்லா மக்களும் கூடுகின்ற இடத்தில் அவரை தூக்கிலிட்டு அவருடைய கதையை முடிக்கிறார்கள். மனிதன் என்ற இந்த சிந்தனை அந்த மக்களுடைய உள்ளத்திலே சரியாக புடம்போடப்படவில்லை. சில ஆண்டுகளுக்கு முன்னால் அமெரிக்காவில் ஒரு கருப்பின சகோதரர் ஒரு போலீசின் மூலமாக அடிக்கப்பட்டு அவர் சாகடிக்கப்பட்டார். அவர் மனித இனமாக இருந்தாலும் கருப்பினம் என்பதனால் அவர் இந்த பூமியில் வாழ்வதற்கு தகுதியற்றவர் என்ற இந்த தீண்டாமை சிந்தனை இன்று கடுமையாக சமூக மக்கள் மத்தியில் ஒரு பெரும் விளைவை ஏற்படுத்தி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இஸ்லாமிய மார்க்கம் தோன்றுவதற்கு முன்னால் இந்த தீண்டாமை என்ற வைரஸ் அரபியர்களை தாக்கியிருந்தது. நபி அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட அந்த நேரத்திலிருந்து அதற்கு எதிரான பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டன. மனிதன் அனைவரும் ஒரே ஆன்மாவிலே இருந்து பிறந்தவர்கள் என்ற ஒரு பொதுவான சிந்தனையை அல்லாஹ்வுடைய தூதர் விதைத்தார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே இந்த தீண்டாமையை ஒழிக்கக்கூடிய வகையில் மிக அற்புதமான ஒரு வசனத்தை சொல்லியிருக்கிறார். யா அய்யுஹன் நாஸ், ஏ மனிதர்களே, இன்னா ஹலக்னாகும் மின் தக்கரின் வ உன்சா, உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலே இருந்து நாங்கள் படைத்தோம். வஜஅல்நாகும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு, உங்களை குலங்களாக கோத்திரங்களாக நாம் ஏன் ஆக்கியிருக்கிறோம் என்றால் லிதஆரஃபு, ஒருவர் மற்றவரை புரிந்து கொள்வதற்காக, ஒருவர் மற்றவரை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக, உங்களுக்கிடையில் நல்ல உறவை பேணிக் கொள்ளக்கூடிய ஒரு அடையாளமாக குலங்களாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இவர் இன்னாருடைய மகன், இவர் இந்த கோத்திரத்தை சார்ந்தவர் என்ற இந்த அடையாளப்படுத்தப்படுகின்ற நிலையை நிலையைத்தான் நாங்கள் குலங்களாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும், உங்களிலே அல்லாஹ்விடத்திலே மிக கண்ணியமானவர் தக்வா என்ற அந்த இறை அடிப்படையில் வாழக்கூடியவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் இறக்கி வைத்த அந்த குர்ஆனிய வசனத்தை கொண்டு அந்த சமுதாய மக்களுடைய உள்ளத்தை கொண்டார். இந்த வசனத்திலே அல்லாஹ் நாஸ் என்ற ஒரு சொல்லை கையாளுகின்றார். யா அய்யுஹன் நாஸ், மக்களே என்ற இந்த வார்த்தை உலக மக்கள் அனைவரையும் அழைத்து சொல்லுகின்ற வார்த்தை. யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள் என்று அல்லாஹ் அழைக்கவில்லை. அப்படி அழைத்திருந்தால் அது ஒரு சாராரை மாத்திரம் இலக்கு வைத்திருக்கும். ஆனால் இந்த வசனம் முழு மனித சமுதாயமும் தங்களுடைய மனங்களிலே ஆழமாக பதிந்து கொள்ள வேண்டிய ஒரு சமூகவியல் சார்ந்த முக்கியமான அம்சமான மனிதன் அனைவரும் ஆதம் ஹவ்வா என்ற முதல் தாய் தந்தை மூலமாக உலகிலே உருவானவர்கள். எனவே ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்தவர் ஒருவர் கீழ் சாதி என்றும் ஒருவர் மேல் சாதி என்றும் எப்படி இந்த பாகுபாட்டை உருவாக்க முடியும் என்பதை மிக துல்லியமாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். இதே போன்றுதான் ஹஜ்ஜத்துல் வதா என்ற நபிகளாருடைய அந்த கடைசி ஹஜ்ஜுடைய மிக வரலாற்று புகழ்மிக்க அந்த பேருரையில் முக்கியமான ஒரு மெசேஜ் சொல்கிறார்கள். இருபத்தி மூன்று வருடங்கள் நபியாக வாழ்ந்து அந்த நபித்துவ வரலாற்றிலே மிக சாரமாக பிழிந்து எடுக்கப்பட்ட முக்கியமான சில விடயங்களை தான் ஹஜ்ஜத்துல் வதா என்ற நபிகளாரின் இறுதி பேருரையில் இந்த சமுதாயத்துக்கு சொன்னார்கள். அவர்கள் சொன்ன செய்திகளிலே மிக முக்கியமான செய்திதான் லா ஃபதுல லிஅரபியின் அலா அஜமியின், ஒரு அரபிக்கு அஜமியை விட, அரபி அல்லாதவனை விட ஒரு அரபிக்கு சிறப்பு இல்லை. அரபி அல்லாதவன் அரபியை விட சிறந்தவனாக முடியாது. ஒரு கருப்பன் வெள்ளையனை விட சிறந்தவனாக முடியாது. ஒரு வெள்ளையன் கருப்பனை விட சிறந்தவனாக முடியாது. இல்லா தக்வா. தக்வா என்ற அந்த இறை அச்சத்தின் மூலமாக, தக்வா என்ற அந்த இறை சாதனத்தின் மூலமாகத்தான் ஒருவர் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த இடத்தில் பார்க்கப்படுவாரே தவிர நிறம், மொழி இவைகளை கொண்டு ஒரு மனிதன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற அடிப்படையில் நோக்க முடியாது என்ற தீண்டாமையை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கடைசி பேருரையிலே இந்த சமுதாயத்துக்கு முன்வைத்திருக்கிறார்கள். இஸ்லாத்திலே சொல்லப்பட்ட ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளும் மிகவும் பெருமானமுள்ள வழிபாடுகளாகும். இதே தொழுகை, இந்த தொழுகை இன்றைக்கு இஸ்லாத்தில் நுழைந்தவரும் பரம்பரை பரம்பரையாக இஸ்லாத்தில் வந்தவரும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்து தொழுகின்ற ஒரு சமத்துவ நிலையை இந்த மார்க்கம் உருவாக்கி இருக்கிறது. நீ புதிதாக வந்த முஸ்லிம், உனக்கு என்னை விட சிறப்பு இல்லை என்று பரம்பரையாக வாழ்ந்த ஒரு முஸ்லிம் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இஸ்லாம் என்ற கலிமாவை ஒருவர் மொழிந்து விட்டால் அவர்கள் அனைவரும் சமன் என்ற நிலையை தான் இந்த மார்க்கம் நமக்கு போதித்திருக்கிறது. ஒரு மன்னனாக இருந்தாலும் அதே போன்று அங்கே அந்த சமூகத்திலே வாழுகின்ற மக்களுடைய சிந்தனையில் பார்வையில் தாழ்த்தப்பட்ட ஒரு மனிதனாக இருந்தாலும் மன்னரோடு காலோடு கால் இணைந்து சஃபிலே இருந்து தொழுகின்ற அந்த சம உரிமை கோட்பாட்டை இஸ்லாமிய மார்க்கம் மிக துல்லியமாக இந்த சமுதாயத்துக்கு முன்வைத்திருக்கிறது. ஹஜ் என்ற கடமையை நீங்கள் எடுத்து பாருங்கள். அனைத்து மக்களும் நிறம், மொழி என்ற வேதங்களின்றி அனைவரும் இறைவனுடைய அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரே ஆடையோடு ஒருவர் எவ்வளவு உலகத்திலே கோடீஸ்வரராக இருந்தாலும் எனக்கு தனித்துவமான ஆடை என்று வேறு ஆடை கொடுக்க முடியாது. அந்த வெள்ளை ஆடையை தான் மிகப்பெரிய காசு படைத்த செல்வந்தனும் அணிய வேண்டும், அதே போன்று பரம ஏழை அணிய வேண்டும். எனவே இந்த வணக்க வழிபாடு ஒவ்வொன்றும் சமத்துவம் என்ற விடயத்தை இந்த மக்களுக்கு போதித்துக் கொண்டிருக்கிறது என்பதை மிக தெளிவாக நாங்கள் புரிந்து கொள்கிறோம். எனவே இந்த சிந்தனைகள் இன்று சாகடிக்கப்பட்டு இன்று இந்தியா போன்ற நாடுகளில் முஸ்லிம் சமுதாயம் உட்பட ஏனைய அந்த மக்களுடைய பார்வையில் பின்தள்ளப்பட்ட சமுதாயம், தலித் சமுதாயம் என்ற வகையில் அவர்களை அடித்துக் கொள்வதும், அவர்கள் தங்களுடைய உடம்பிலே பட்டுவிட்டால் அவற்றை அவர்கள் திருடத்தகாதவர்கள் என்று சொல்லி அவர்களுடைய கதையை முடிக்கின்ற மிக கேவலமான கொலை கலாச்சாரம் இன்று கூடுதலாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்க முடிகிறது. இஸ்லாமிய மார்க்கம் எவ்வளவு சிறப்பான ஒரு மார்க்கம் என்பதை அதனுடைய வரலாற்றினுடைய சில முக்கியமான ஆதாரங்கள் நமக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கின்றன. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யூதனுடைய ஜனாசா வருகிறது. அந்த யூதனாக மார்க்கத்தை, இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையில் வாழாமல் வேறு மதத்துக்காக வாழக்கூடியவனும் இஸ்லாத்தை அவன் எதிர்ப்பவனாக இருந்தாலும் அவருடைய ஜனாசா வந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் எழுந்து நின்றார்கள். அது மனிதன் என்று அவனை பார்க்கிறார்கள். இதே போன்றுதான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்றைய சமுதாயத்திலே நீக்ரோ அடிமையாக அபிசீனிய நாட்டைச் சேர்ந்தவர், பார்ப்பதற்கு வசீகரம் இல்லாதவர், மிகவும் கடற்முடான அந்த சுபாவம் கொண்டவரை போன்ற ஒரு காட்சியோடு நீக்ரோவாக இருக்கிறார். விகாரமான முகம் கொண்டவர் என்ற அடிப்படையில் அந்த சமுதாயத்தில் அவர் மிக மிகப்பெரிய ஒரு அடிமையாக இருக்கிறார். அன்றைய காலத்தில் அடிமைகளுக்கு எந்த உணர்வும் இல்லாததை போன்று நடத்தப்பட்டார்கள். அப்படியான ஒருத்தரை அல்லாஹ்வுடைய தூதர் இஸ்லாம் என்ற அந்த கலிமாவை முடித்ததன் மூலமாக கஅபத்துல்லாவிலே உயர்ந்த அந்தஸ்து மிக்க குறைஷிகள் பரிபாலனம் செய்து கொண்டிருந்த கஅபத்துல்லாவிலே அல்லாஹ்வுடைய தூதர் முதன் முதலாக இவரை பாங்கு சொல்லுமாறு பணிக்கிறார்கள், அதானை சொல்லுமாறு பணிக்கிறார்கள். அப்பே அந்த சமுதாயம் மிகப்பெரிய ஆச்சரியத்தோடு பார்க்கிறது. இந்த முகமதுக்கு வேறு ஒரு நபர் கிடைக்கவில்லையா, இந்த கருத்த அடிமையை கொண்டுதான் இந்த கஅபா புனித இடத்தில் ஏறி இவர் பாங்கு சொல்வதா என்ற அந்த சிந்தனையை வெளிப்படுத்திக் கொண்டிருந்தார்கள், கூக்குரலிட்டுக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சிந்தனையை முறியடித்தார்கள். அடிமை எஜமான் என்ற அந்த நிலைகளை இல்லாமலாக்கினார்கள். அனைவரும் சமத்துவமான அடிப்படையில் பார்க்கப்பட வேண்டும் என்ற உரிமையை அந்த மக்களுக்கு கொடுத்தார்கள். இதன் மூலமாக இஸ்லாம் என்ற கொள்கை ஒரு சிறந்த கொள்கையாக சமுதாய மக்கள் மத்தியிலே பார்க்கப்படுகிறது. இதே போன்றுதான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நமக்கு தெரியும், ஒரு ஹஜ்ஜி பெருநாள் அல்லது நோன்பு பெருநாள் தினத்திலே நபி அவர்கள் உரை நிகழ்த்துகிறார்கள். ஆண்களுக்கு மாத்திரம் அந்த உரை செவிமடுக்கப்படுகிறது, பெண்கள் பெண்கள் பகுதியில் அந்த உரை செவிமடுக்கப்படவில்லை என்ற ஒரு கருத்து வந்த நேரத்திலே ரசூலுல்லாஹ் பிலாலை கூட்டிக் கொண்டு பிலாலுக்கு பக்கத்திலே அவருடைய தோளிலே சாய்ந்தவர்களாக இருந்து கொண்டு அந்த பெண்களுக்கு அந்த பயான் நிகழ்ச்சியை செய்கின்றார்கள் என்பதை பார்க்கிறோம். அன்றைய சமுதாயத்திலே அவர் தாழ்ந்தவர் என்ற ஒரு சிந்தனையை அந்த மக்கள் மத்தியிலே அவருடைய மனங்களில் இருந்து அவற்றை களையெடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இது போன்ற அற்புதமான அம்சங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து காட்டியிருக்கிறார்கள். ஒரு கட்டத்திலே சஹாபாக்கள் எல்லாம் குழுமி இருக்கிறார்கள். சஹாபாக்களிலே நபி அவர்கள் தன்னுடைய நாவினால் குறிப்பிட்ட சஹாபாக்களை சொர்க்கவாதி என்று சொன்னார். இறைவன் அறிவித்துக் கொடுத்த கட்டளையின் அடிப்படையில் அப்படிப்பட்டவர்களை இந்த சமுதாயத்திலே தாழ்ந்தவர் என்று அடையாளப்படுத்தப்பட்ட பிலால் ரலி அல்லாஹ்வுடைய அந்த வாக்கின் மூலமாக சொர்க்கவாதி என்று அல்லாஹ்வுடைய தூதருடைய நாவினால் சொல்லப்பட்டார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சஹாபாக்கள் குழுமி இருக்கிறது நேரத்தில் ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, பிலாலே, எனக்கு முன்னால் எப்படி நீ சொர்க்கத்தில் நுழைந்தாய்? நான் சொர்க்கத்தில் சென்ற நேரத்திலே எனக்கு முன்னால் ஒருவர் நடந்து செல்கின்ற கால் செருப்பின் ஓசை எனக்கு செவிமடுக்கப்பட்டது, அது யார் என்று கேட்ட நேரத்திலே அது பிலால் என்று எனக்கு சொல்லப்பட்டது என்று சொன்னார். இப்ப பாருங்கள், இஸ்லாம் ஒரு மனிதனை அந்த சமுதாயத்திலே மிகவும் தாழ்ந்தவர் என்று பார்க்கப்பட்ட ஒரு மனிதனை இஸ்லாம் எந்த ரேஞ்சில் வைத்து பார்த்திருக்கிறது, எந்த அந்தஸ்தை கொடுத்திருக்கிறது, இந்த அந்தஸ்து எல்லாம் தக்வா என்ற இந்த இறையச்ச உணர்வின் மூலம்தான் என்பதை கண்ணியமானவர்களே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் இஸ்லாமிய மார்க்கம் இந்த தீண்டாமையை வேரோடும் வேரடி மண்ணோடும் பிடுங்கி எறிந்திருக்கிறது. இதே போன்றுதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சந்தர்ப்பத்திலே சையீத் என்ற வார்த்தையை அன்றைய சமுதாயத்திலே முக்கியமான ஒரு நபருக்கு பயன்படுத்துவார்கள். அபூபக்கர் சையீதுனா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எங்களுடைய தலைவர் என்று சொல்வார்கள். இந்த வார்த்தையை பிலால் ரலிக்கு உமர் என்று சொல்வார்கள். பிலால் ரலி குரைஷ் என்ற உயர்தரமான கோத்திரத்தை சார்ந்தவர்கள். அப்படி இருந்தாலும் கூட பிலால் ரலிக்கு அந்த உமர் ரலி சொல்வார்கள், அபூபக்கர் சையீதுனா வ அதக சையீதுனா பிலால், அபூபக்கர் அவர்களுடைய தலைவர், எங்கள் தலைவர் பிலாலை அவர் உரிமையிட்டார் என்று சொல்றார்கள். சுப்ஹானல்லாஹ், இப்படியான ஒரு வார்த்தை அன்றைய உயர் குலத்தை சார்ந்த ஒரு மனிதனுடைய நாவிலே இருந்தது என்றால் இஸ்லாம் என்ற இந்த தூதுத்துவ பணிக்கு பின்னால் அதில் இணைந்த மக்கள் அனைவரும் சமத்துவமான உரிமை கொண்டவர்கள் இஸ்லாத்தின் அடிப்படை என்பதை மிக தெளிவாக இவற்றை சொல்லியிருக்கிறார்கள். இதே போன்றுதான் அன்றைய காலத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸைத் என்ற தன்னுடைய வளர்ப்பு மகன் மிக பாசத்தோடு அவரை வளர்க்கிறார். அவர் ரசூலுல்லாஹ்வுடைய அடிமையாக இருக்கிறார். நபிகளாருடைய உயர் குலம் குறைஷி கோத்திரம். இந்த கோத்திரத்தை சார்ந்தவர் தான் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், ரசூலுல்லாஹ்வுடைய மாமியினுடைய மகள், ரசூலுல்லாஹ்வுக்கு மச்சி முறை. அன்றைய காலத்தில் உயர் குலத்தை சார்ந்த ஒரு பெண்ணை ஒரு அடிமை திருமணம் முடிப்பது அதாவது கற்பனை பண்ணி பார்க்க முடியாத ஒரு விடயமாக இருந்துச்சு. இஸ்லாம் என்ற இந்த மார்க்கத்தில் நுழைந்து விட்டால் அந்த சிந்தனை தவிடுபடியாக்கப்பட்டது. இதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அத்தை மகள் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தன்னுடைய அடிமையாக வளர்ப்பு மகனாக இருந்த ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறார்கள். இந்த திருமணத்தின் மூலமாக உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அடிமை எஜமான் என்ற இந்த பாகுபாட்டு விலங்கை தகர்த்தெறிகிறார்கள், உடைத்து நிற்கிறார்கள். நபிகளாருடைய இந்த முன்மாதிரி இந்த உலகம் முழுக்க பேசப்பட வேண்டிய மிகச்சிறந்த ஒரு முன்மாதிரி என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். உலகத்திலே முதன் முதலாக படைக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் அவர்களை படைத்து வானவர்களை நோக்கி வைத்து சுஜூத் செய்யுங்கள் என்று சொன்னார். வானவர்கள் மண்ணால் படைக்கப்பட்ட இந்த படைக்கப்பட்டவர்கள் மண்ணை விட ஒளி தரம் கூடியதாக இருந்தாலும் இறை கட்டளை என்ற அடிப்படையில் வானவர்களுக்கு செவி சாய்த்தார்கள். ஆனால் ஷைத்தான் இப்லீஸ் இந்த கட்டளையை மறுத்தான். அவன் மறுத்ததற்கு சொன்ன முக்கியமான ஒரு செய்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது அன கைரும் மின்ஹு, இந்த ஆதமை விட நான் சிறந்தவன் என்ற இந்த தீண்டாமை சிந்தனையை முதல் முதலாக இப்லீஸ் இந்த சமுதாயத்திலே விதைத்தான் என்பதை குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான். இந்த வார்த்தை தான் அல்லாஹ்வுடைய சாபத்துக்கு அவனை இலக்காக்கியது. நான் அவரை விட மேலானவன், அவரை விட அந்தஸ்து மிக்கவன், அவரை விட கௌரவமானவன் என்ற ஒரு வார்த்தை ஒரு மூமினுடைய நாவிலே வந்துவிடக் கூடாது. யார் யாரெல்லாம் இறைவனுடைய பார்வையில் உயர்ந்தவர்கள், உன்னதமானவர்கள் என்று யாருக்கும் தெரியாது. அது தக்வா என்ற மறைமுகமான அந்த மந்திரத்தின் ஊடாகத்தான் இறைவனிடத்திலே அந்த உயர்வு கிடைக்கும். ஆனால் ஒரு உலகத்திலே அவரை விட நான் சிறந்தவன் என்று அவர் சொல்லுகின்ற நேரத்தில் அது இப்லீஸினுடைய மாரிசுடைய வார்த்தையாகத்தான் மார்க்கம் பார்க்கிறது. எனவேதான் இந்த தீண்டாமை சிந்தனை இப்லீஸின் ஊடாக இந்த சமுதாயத்துக்கு விதைக்கப்பட்டது. அந்த விதை மிக கோரமாக இருந்ததன் விளைவாக இன்றைய இந்த நிமிடம் வரைக்கும் உலகளாவிய ரீதியிலே இந்த தீண்டாமை சிந்தனை உருவாகி இன்று மனிதனை மனிதன் வெட்டி வீழ்த்துகின்ற, மனிதனை மனிதன் மிக கேவலமாக பார்க்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டிருக்கின்றால் இஸ்லாம் எவ்வளவு புனிதமான மார்க்கம் இந்த விடயத்தில் என்பதை மிக தெளிவாக நாங்கள் புரிந்து கொள்ள முடிகிறது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் நபியாருடைய பள்ளிவாசல் மஸ்ஜித் நபவி என்ற பள்ளிவாசலை ஒரு பெண்மணி தூத்து அவற்றை துப்புரவு செய்து கொண்டிருந்தார். திடீரென அந்த பெண்மணி மூத்தாகி விடுகிறார். இரவோடு இரவாக சஹாபாக்கள் அந்த பெண்ணை கொண்டு அடக்கம் செய்து விடுகிறார்கள். ரசூலுல்லாஹ் அடுத்த நாள் பார்க்கிறார்கள், அந்த பெண்ணை காணவில்லை. எங்கே இந்த பள்ளிவாசலை தூத்த பெண் எங்கே என்று கேட்டார்கள். அந்த நேரத்திலே அவர் மௌத்தாகி விட்டார் என்ற செய்தி சொல்லப்பட்டது. அவரை நாங்கள் அடக்கி விட்டோம் என்ற செய்தி சொல்லப்பட்டது. அப்ப ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் பார்த்து கேட்டாங்க, அஃபலா ஆதத்துமூனி, எனக்கு நீங்கள் ஏன் அறிவிக்கவில்லை என்று சொன்னார்கள். இன்னொரு ரிவாயத்திலே வருகிறது, சஹாபாக்கள் அந்த பெண்ணை ஒரு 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 சின்ன விஷயமாக அந்த பெண்ணை பார்த்தார். இந்த பெண் மௌத்தாகி இதை ரசூலுல்லாஹ்வுக்கு நாம சொல்லி ரசூலுல்லாஹ் நாம சிரமப்படுத்துவதா என்ற அடிப்படையில் அந்த பெண்ணுடைய விடயத்தை ஒரு சிறிய விடயமாக நோக்கினார். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சஹாபாக்களிடத்திலே கேட்டுவிட்டு எனக்கு அந்த பெண்ணுடைய கபரை காட்டுங்கள் என்று சொன்னார்கள். கபர் காட்டப்பட்ட நேரத்தில் ரசூலுல்லாஹ் சென்று அங்கே அந்த பெண்ணுக்கு தொழுது துஆ செய்கிறார்கள் என்றால், கண்ணியமானவர்களே, சஹாபாக்கள் அந்த நேரத்திலே ஒரு பெண் தானே, அதுவும் அந்த சமுதாயத்திலே பெரிதாக பார்வைக்கு உட்படுத்தப்படாத ஒரு பெண், பெரிய பெரிசாக பேசப்படுவதற்கு தகுதி இல்லாத பெண்ணை போன்ற அந்த பெண் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் விசேடமாக அந்த பெண்ணை விசாரித்து அந்த பெண்ணுக்கு ஒரு தனித்துவமான பிரார்த்தனையை கபரிலே கொண்டு செய்கின்றார்கள் என்றால் அல்லாஹ்வுடைய தூதருடைய சிந்தனையில் மனித இனம் எந்த இடத்தில் வைத்து கண்ணியப்படுத்தப்பட்டது என்பதை கண்ணியமானவர்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இஸ்லாம் என்ற மார்க்கத்தின் தனித்துவமான அம்சங்களில் ஒன்று தீண்டாமையை, ஒருவர் மற்றவரை சம உரிமையோடு நடத்தக்கூடாது என்ற இந்த ஒரு மோசமான சிந்தனையை இல்லாமலாக்கி இறைவனுடைய பார்வையில் அனைவரும் சமனானவர்கள். அல்லாஹ் அவனை தக்வா செய்வதை கொண்டுதான் ஒருவர் உயர்ந்தவராக கண்ணியமிக்கவராக மாறுவாரே தவிர மொழியாலோ நிறத்தாலோ வேறு அந்தஸ்துகளாலோ ஒருவர் மற்றவரை விட உன்னதமானவர், மேன்மையானவர், சிறந்தவர் என்ற விடயத்தை அடைய முடியாது என்ற ஒரு சிறந்த கோட்பாட்டை இஸ்லாமிய மார்க்கம் சொல்லியிருக்கிறது. இதன் மூலமாக இஸ்லாம் தனித்து நிற்கிறது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.